We are, we are like a hero to everyone.
Correct.
And Rajini sir, I think, clearly set up what you should be as a hero. Hero, you hero only should happen when a villain comes.
Telugu actor Nani அவர்கள் இப்போது கொடுத்துருக்கக்கூடிய ஒரு பேட்டியில் எந்த அளவுக்கு அவர் வந்து சூப்பர் ஸ்டாரை அப்சர்வ் பண்ணியிருக்காரு அப்படின்னு நம்மளை அப்படியே வியக்க வச்சுருக்காரு. அதாவது ரஜினிகாந்த் அவர்கள் செஞ்ச ஒரு விஷயம் ஒரு கமர்ஷியல் ஹீரோவுக்கு தேவையான ஒரு விஷயம், ஆனால் இப்போ அதை நிறையா பேர் வந்து பண்ணுறதில்ல அப்படிங்கிற மாதிரி இந்த பேட்டியில் வந்து அவர் சொல்லியிருக்காரு. இதை வந்து நல்லா அவர் வந்து அப்சர்வ் பண்ணி சொல்லியிருக்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்கும்போது இந்த வீடியோவை. அதாவது உடைய உதாரணத்துக்கு அவர் சொல்கிற படம் வந்து படையப்பா. அந்த படையப்பாவில் இப்போ சௌந்தர்யா அவர்கள் வர்றாங்க அப்படின்னா அந்த பெண்கிட்ட வந்து அவர் பேசுகிறதெல்லாம் வெக்கப்பட்டுக்கிட்டு எப்படி பேசணுமோ ரொமான்டிக்காக அது மாதிரி வந்து பேசுவார் ஒரு பக்கம். இன்னொரு சைடு செந்தில் அவர் வர்றாருன்னா அவர்கிட்ட அப்படியே ஒரு மாதிரி பம்மிக்கிட்டு பணிஞ்சுக்கிட்டு அவர் வந்து செந்தில் அவர்கள் வந்து பெரிய ஆள் மாதிரியும் இவர் அவருக்கு வந்து ஒரு சிஷ்யம் மாதிரியும் அவர்கிட்ட பண்ணுவார், நடிப்பார் இந்த காமெடி சீன்ஸில். இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்கிறவர் அம்மா, தன்னுடைய அம்மா வர்றாங்கன்னா அம்மாட்ட எப்படி நடந்துக்குவாருன்னா ரொம்ப பவ்யமாக பாசமாக அன்போட அம்மாவுடைய அந்த ஃபீட்டில் காலடியில் வந்து உக்காந்துக்கிட்டு அம்மா கிட்ட தன்னுடைய அன்பை வெளிப்படுத்துவார். அப்படிலாம் இருக்கக்கூடிய ரஜினி சார் எப்போ ஹீரோவாக மாறுவார் படத்துலன்னா, அந்த ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய ஆன்டகனிஸ்ட், அந்த நெகட்டிவ் ரோல் வில்லனோ வில்லியோ ஒரு வில்லனை பார்க்கிற போது மட்டும்தான் ரஜினிகாந்த் அவர்கள் தன்னுடைய ஹீரோயிசம் அப்படிங்கிறத காட்டுவார். அப்போ யார் யார்கிட்ட எதை எதை வெளிப்படுத்தணும், எந்தெந்த கேரக்டர்கிட்ட எல்லாத்தையும் வெளிப்படுத்திட்டு வில்லன் வரும்போது மட்டும்தான் ஹீரோவாக மாறுவார் ரஜினி அவர்கள். அது வந்து ரஜினி அவர்கள் மட்டுமே பண்ணுற விஷயம். இப்போ வந்து யாரும் அதை பண்ணுறதில்ல. இப்போ இருக்கிற கதாநாயகர்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாத்தையுமே ஹீரோவாக இருக்காங்க. ஸ்க்ரீனில் பார்த்தா படம் ஆரம்பிக்கிறதுலேருந்து படம் முடிகிற வரைக்கும் ஒவ்வொரு விஷயத்துக்கிட்டேயும் ஒவ்வொரு நபர் மேலேயும் எல்லா கேரக்டர்கிட்டையுமே ஹீரோவாகவே வந்து அவங்க பேசுகிறாங்க, ஹீரோ மாதிரியே நடந்துக்கிறாங்க. அதனால் வந்து அது பெருசாக நமக்கு வந்து கனெக்ட் ஆக மாட்டேங்குது. ஆனால் ரஜினிகாந்த் அவர்கள் அதை வந்து கிளியராக வந்து செட் பண்ணி இப்படி தான் இருக்கணும் ஒரு ஹீரோ, வில்லன் வரும்போது மட்டும்தான் ஹீரோயிசத்தை வந்து வெளிப்படுத்தணும். மற்ற நேரத்தில் பிரதரை பார்க்கும்போது பிரதர்கிட்ட பிரதர் மாதிரி பேசணும், சிஸ்டரை பார்க்கும்போது சிஸ்டர்கிட்ட பிரதர் மாதிரி பேசணும், அம்மாட்ட பேசும்போது மகன் மாதிரி பேசணும். எல்லார்ட்டையும் யார் யார்கிட்ட எப்படி பேசணுமோ பேசிட்டு வில்லன் வரும்போது மட்டும்தான் அங்கே தான் ஹீரோ மாதிரி நம்ம வந்து ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் வந்து இருக்கணும் அப்படிங்கிறத கிளியராக ரஜினிகாந்த் அவர்கள் செட் பண்ணியிருக்காரு. அதை வந்து நான் பார்த்து அவர்கிட்ட கற்றுக்கிட்ட விஷயம் அப்படின்னு சூப்பராக அப்சர்வ் பண்ணி இந்த விஷயத்தை அவர் வந்து சொல்லியிருக்காரு. இதை வந்து சோஷியல் மீடியாவில் ஃபேன்ஸ் வந்து அதிகமாக வந்து ஷேர் பண்ணுறாங்க. நீங்கள் நானி அவர்கள் சொல்லியிருக்கிற அந்த விஷயம் குறித்து உங்கள் கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வேறு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.